நல்லா ஒரே தூக்க தூக்கிக்க. கொஞ்சம் வேகம் வச்சுக்க. பரம்பு கீழே இறக்கி விடு, இறக்கி விடு. இப்போ கொஞ்சம் வேகம் வச்சுக்க. ஒரே தூக்கம் தூக்கு.
வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து காட்டுறோம். ஸோ ஒரே இதில் பாருங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வயல் ஓட்ட போகிறோம் இன்னைக்கு. எல்லாத்துக்கும் தீபாவளி எப்படி போச்சு? குச்சி இப்போ தான் பிடுங்கிருக்கு சொந்தங்களே. சரி சேறு ஓட்டிடலான்ட்டு பார்த்தீங்கன்னா குச்சிலே விட்டு ஓட்டுது. ரொட்டேட்டர் ஓட்டினா எக்ஸ்ட்ரா செலவு தான். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை சொந்தங்களே. மேவயல் பாருங்கள் நிறைஞ்சிருக்கு. தண்ணி பிடிச்சி வச்ச மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா தேக்கி வச்சிட்டோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ கீவயலுக்கு அப்படியே விட்டு சேறு ஓட்டிக்கலான்ட்டு. ஹீரோ பாருங்க சும்மா கன் மாதிரி போயிட்டு இருக்கான். நம்ம வண்டி நம்ம வண்டி தாங்க. நானும் நிறைய வண்டி ஓட்டிட்டேன் 275லாம். நம்ம வண்டிக்கு இருக்கிற தம் மாதிரி எந்த வண்டிக்கும் கிடையாதுங்க. பிரேக்கை பாருங்க, அடித்த இடத்துல திரும்புது. இந்த சேரோட்டுறதுலே பெரிய கஷ்டம் பார்த்தீங்கன்னா தாரை தெரியாதுங்க, எதில் வந்தோன்னு தெரியாது. நான் அப்பாட்ட சொன்னேன் நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னு. அப்பா பார்த்தீங்கன்னா ஓட்டுற பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு விட்டு போயிட்டாங்க. இப்போ எனக்கு நான் எதில் ஓட்டுறேன் ஒரு குத்து மதிப்பாக தான் ஓட்டிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி ஓட்டுவீங்கன்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா இந்த குச்சி நேர் இருக்கும். இப்போ இந்த தாரையில் வரேன்னா அடுத்த தாரை பக்கத்தில் பார்த்துக்குவேன் எதுக்கு நேராக வந்து கரெக்டாக இருக்குன்ட்டு. ஒரு குத்து மதிப்பாக தான் நானே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இதனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா டீசல் மைலேஜ் வந்து கிடைக்காதுங்க. ஓட்டின தாரையிலே ஓட்டுவோம், டீசல் தான் வேஸ்ட்டாக போகும்.
இப்போ அந்த ஓட்டைக்கு நேராக வரும். அடுத்து வரும்போது இந்த ஓட்டையை தள்ளி வரணும். அப்படி லேண்ட்மார்க் மாதிரி வச்சுக்கிட்டு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. நீங்கள்லாம் எப்படி வண்டி ஓட்டுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சேர் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக அனுபவம் கிடையாது. ஸ்டேரிங் ஆனால் நம்மளது பவர் ஸ்டேரிங் மாதிரி இருக்குங்க. ஸ்டேரிங்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இத்தனை வருஷம் ஆகியுமே சரி. இன்னமுமே சரி சொந்தங்களே, நான் வேறு எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு 275 எடுத்து ஓட்டினேன்னா எனக்கு வந்து திருப்தியே கிடையாது. நம்ம வண்டி ஓட்டுறதுல வர திருப்தி இது வரைக்கும் எந்த வண்டியிலையும் கிடைக்கல. என்ன ரீசன்னு எனக்கும் தெரியல. இல்லை மழைங்க நம்ம ஊரில். இந்த இடம் தண்ணி ஏறலிங்க, அதனால் வந்து கசக்குறாங்க ஒரு பக்கமாக இருந்து. இப்படி ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி அந்த பக்கம்லாம் கொஞ்சமாக ஏறி இருக்கும். இந்த மாதிரி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி சீக்கிரம் பாஞ்சிருங்க. அப்போ அப்படியே வந்து ஸ்மூத்தாக பூ மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்நேரம் என்கிட்ட கொடுத்துருந்தா கதறி இருக்கும் ஹீரோ. சொல்லும்போதே இது வண்டி எடுக்கும்போதே சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க, கேஜுவல் கிராக்காக இருக்குது பார்த்து ஓட்டுன்னு. நம்ம அதெல்லாம் கண்டுக்கலிங்க, வச்சு ஒரு சாத்து சாத்தியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சா ஹீரோ எடுத்து, அதனால் ஒரு வேகத்தில் பாருங்கள், தண்ணியெலாம் அப்படியே ஏறுது கொஞ்சம் கொஞ்சமாக. நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சேறு ஓட்டும் போது அடிக்கடி பேரிங் போயிடுது, ஆயில் சீல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வர லேட்டஸ்ட் வண்டியெல்லாம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லைங்க. மெட்டல் சீல் அது இதுன்னு கொடுத்து க்ரௌனுக்குள்ளேயோ இல்லை பேரிங்குள்ளேயோ சேர் போகாத அளவுக்கு வந்து சீல் பண்ணி தராங்க. இந்த பழைய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு உள்ளே போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சில் எல்லா ஆக்சில்லையுமே ஃப்ரண்ட்டு சப் ஆக்சிலேருந்து பேக் ஆக்சில் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சாக்கு சுற்றிருப்போம். நான் அந்த வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். கட்டாயமாக வந்து அந்த லோ மாடல் வண்டியெலாம் நீங்கள் வந்து சேர் ஓட்ட போகிறீங்கன்னா கண்டிப்பாக சாக்கு சுற்றி ஓட்டுறது பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பேரிங் போகும், அதுக்கு நான் கேரண்டிங்க. நம்மளே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பேரிங் போயிருக்கு. இந்த வண்டிக்கு சாக்கு சுற்றுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஃப்ரண்ட்டு வீல் ரெண்டுமே வந்து கழட்டி பார்த்தோம். அப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு பேரிங் ஒன்று போயிருந்தது. மாற்றிட்டு தான் திரும்ப சாக்கு சுற்றி அதுக்கப்புறம் வண்டி வந்து இறக்கணும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளது 4 லிட்டர் போகுங்க மைலேஜ். ஏன்னா டிஐ இன்ஜின் கிடையாது, நான் டிஐ தான். B275 தானே. டிஐயாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் மைலேஜ் நல்லாயிருக்கும். நம்ம மைலேஜ் பார்க்குறது இல்லைங்க, ஓடுற வரைக்கும் ஓட்டுன்னு ஓட்ட வேண்டியது. அதனால் பிரச்சனை இல்லை. வாடகைக்கெலாம் ஓட்டுனா கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மண்ணை பிடிச்சிட்டு போயிட்டாங்க சொந்தங்களே. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்களேன். இந்த பரம்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன் பேஸ் இருக்காங்க. இந்த பரம்புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 60 பேர் இருக்குங்க. அந்த பரம்பு எப்படி போட்டீங்க, என்ன சைஸு கிட்ட எனக்கு ஒரு அதான் 60 பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எப்போனா 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பரம்புக்கே தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க. ரெண்டாவது இதை லெவல் பண்ணுறதுக்கும் நமக்கு தெரிஞ்சுக்கணுங்க. எனக்கும் தெரியாது, கற்றுக்கணும். எங்கே மண் பிடிக்கணும், எங்கே பிடிக்கக்கூடாது.
உங்களில் எத்தனை பேர்த்துக்கு வந்து நல்லா சேறு ஓட்டுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் தம்பிக்கு ஹிண்ட்டும் கொடுங்க, எப்படி ஓட்டுறது என்ன ஏதுன்னு. ஏன்னா ரொம்ப தத்தளிச்சிக்கிட்டு இருக்கிறேன் ஓட்ட தெரியாமல். பாருங்க எப்படி பிடிக்குதுன்னு. ரெண்டாவது இது நம்ம இதில் ஹைட்ராலிக் இதில் வந்து மாட்ட மாட்டோங்க. சென்சிங்கில் வந்து மாட்டவே மாட்டோம். கீழே பெட்டு, மிலிட்ரி பெட்டு போட்டிருக்கோம் நம்ம, ஹூக் பெட்டு. அதில் தான் வந்து சென்டர் கை வந்து மாட்டியிருக்கோம். சென்சிங்கில் தான் மொத மொத மாட்டி பார்த்தோம், அது செட் ஆகலைங்க. இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது. இங்கே பாருங்க. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 275லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு எமோஷனுங்க. மொத மொத வண்டி கற்றுக்கிட்டது இதில் தான். அதே மாதிரி நிறைய இடத்துல மொத மொத வண்டி வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ ஒரு எமோஷ்னலி கனெக்டட் வெஹிக்கிள்னு சொல்லலாம். நானுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து விற்கணும்னு சொல்லிட்டு தான் மொத மொத நான் வந்து ஆரம்பித்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஃபேமிலிலேயும் ஒன்றாயிருச்சு. இன்றைக்கி ஹீரோவுக்காக பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு 40K followers hero வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலே ஸ்டார்ட் பண்ணோம். ஹீரோ வந்து நம்ம கூட கனெக்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே எங்கள் வீட்டில் வந்து இந்த வண்டி விற்கணுங்கிற டாக் எடுக்கவே கிடையாது. அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபீல்டு, அதாவது டிராக்டர் இதெல்லாம் முதல்ல பிடிக்கும், பெருசாக வெளியே காமிச்சிக்க மாட்டேன். அப்பா வந்து இந்த வண்டி விற்கலாம் தம்பி, விற்றுட்டு வேறு வண்டி மாற்றலாம் அப்படின்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணுற டைமு கரெக்டாக கொரோனா வந்தது. நானும் வீட்டிலே இருந்தேங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி ஓட்டுறது பிடிக்கிறதுன்னு அப்படியே இருந்தது. சேனலும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஹீரோ வச்சு தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். நல்ல ரீச்சுங்க, நிறைய மக்கள் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இந்த வண்டியை பற்றி ஒவ்வொன்றா ஒரு ஒருத்தர்ட்டையும் கேட்க கேட்க தாங்க தெரிஞ்சது எப்பேற்பட்ட ஒரு தங்கம் வந்து நம்ம கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு பண்ணேங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த வண்டியை விற்கணுங்கிற டாக் யாருமே எடுக்க மாட்டோம். ஹீரோ வந்து நமக்கு ஒரு ஐகானிக் இதாயிருச்சு. நான் எங்கே போனாலும் முதல்ல நான் நல்லா இருக்கேனான்னு கேட்குறதுக்கு முன்னாடி ஹீரோ எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு வார்த்தை இதுதான். ஸோ அதில் கனெக்ட் ஆனேங்க நானும். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தர் தான். ஸோ உங்கள் சப்போர்ட்னால தான் இன்றைக்கி இந்த வண்டி இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள்லாம் இல்லை அப்படின்னா இந்நேரம் ஹீரோ யார் கையில் இருக்கோ என்னன்னு தெரியாது. ஸோ நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட்டு நாங்களும் ஓகே இது நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோம்.
மெயினாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க ஹீரோவை. நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க ஹீரோவை பார்க்கணும் ஹீரோவை பார்க்கணுன்ட்டு. அதுக்கோசரம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவே எடுத்தேங்க. ஸோ இதில் வேறு எதுவும் கண்டென்ட் இருக்காது, ஹீரோவை மட்டும்தான் காமிச்சிருப்பேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.